விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு பயிற்சி கும்பத்துலேருந்து மீனத்துக்கு பயிற்சியாகக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்து பாருங்க அஞ்சாம் பாவம் மீனத்துல போய் உட்கார்றார்.
அப்படி
இந்த அஞ்சாம் பாவத்துல சனி பகவான் போய் உட்கார்றதுனால இவர் என்ன சொல்லுவாங்க, சனி பகவான் பஞ்சம சனியா இருந்து ரெண்டாம் பாவத்தை பார்க்கிறார்.
அதுக்கப்புறம்
ரெண்டாம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்க தன குடும்ப வாக்குஸ்தானம். தன குடும்ப வாக்குஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறது. சனி உங்களுக்கு நல்லது செய்யணும்னு ஒரு முறை முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னா யாராலையும் அதை தடுக்க முடியாது. இதுதான் உண்மை. விருச்சிக ராசி அன்பர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு பயிற்சியாக போறார். அப்படி கும்பத்துலேருந்து மீனத்துக்கு பயிற்சியாகக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்து பாருங்க அஞ்சாம் பாவம் மீனத்துல போய் உட்கார்றார். இந்த அஞ்சாம் பாவத்துல சனி பகவான் போய் உட்கார்றதுனால இவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பஞ்சம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சம சனி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்ப சூப்பர் டூப்பரான ரிசல்ட்ஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா நம்மளோட பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடிய சனி பகவானா வந்து அவர் உட்கார்றாரு அப்படின்னு அர்த்தம். இந்த அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சனி பகவான் வந்து உட்கார்றதுனால பூர்வ ஜென்மாக்கள்ல நீங்க என்னெல்லாம் நல்ல கர்மாக்கள் நல்ல விஷயங்கள் செஞ்சீங்களோ அந்த நல்ல விஷயங்களுக்கான பிரதிபலனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டரை வருஷ காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ். அதே மாதிரி நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிள்ளைங்க ரீதியாக இருந்து வந்த மன கஷ்டம், மனக்குழப்பம், மனசஞ்சலம், மனப்பதட்டம், வெளியே சொல்ல முடியாமல் தடுமாறுறது, இது எல்லாமே மாறுங்க, கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் சனி பகவான் பஞ்சம சனியா இருந்து ரெண்டாம் பாவத்தை பார்க்குறார். ரெண்டாம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்க தன குடும்ப வாக்குஸ்தானம். தன குடும்ப வாக்குஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதால நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அவங்களோட எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் அப்படின்றது நல்ல வந்து டெவலப் ஆகுங்க. சரிங்களா? அவங்களுக்கு வசதி வாய்ப்பு வரும். அதே மாதிரி அவங்களோட சொல்வாக்கு செல்வாக்கு அதிகமாகும். குடும்பத்தில் நல்ல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம் இது எல்லாமே கிடைக்கும் சனியினோட நல்ல பார்வை இருக்கிறதுனால. அதே மாதிரி பஞ்சம சனியா இருந்து ஏழாம் பாவத்தை பார்க்குறாரு. ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால விருச்சிகராசி அன்பர்கள் நீங்க உங்க குடும்பத்துல உங்களுக்கும், நீங்க விருச்சிகராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்கும் இருந்து வந்த மனக்கசப்பு மனசஞ்சலம் அப்படின்றது மாறும். உங்களுக்குள்ள ஒரு பரஸ்பர உறவு அப்படின்றது வரும். ஒரு அந்யோன்யம் அப்படின்றது அதிகரிக்கும். நாட நான் விட்டு கொடுக்குறேம்மா, அவ மேல எந்த தப்போ இல்லை, நான் தான் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு நீங்க விட்டு கொடுப்பீங்க. அட அவர் மேல எந்த தப்போ இல்லைங்க, நான் தான் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு உங்க ஒய்ஃபும் விட்டு கொடுப்பாங்க. புரியுதுங்களா? நீங்க விருச்சிகராசி லேடியா இருந்தாலும் இதே தான் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க வந்து பாருங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் கொஞ்சம் காலமா வந்து பாத்தீங்கன்னா பெருசா சரியில்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெருசா வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லை, ஏதோ தொழில் செய்யணுமே அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறோம், மற்றபடி உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா புகையா கிளம்பி ரொம்ப நாள் ஆகுது அப்படின்ற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? அதுலெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் அப்படின்றது வரும். அவரு உங்களுக்கு விட்டு கொடுப்பாரு, நீங்க அவருக்கு விட்டு கொடுப்பீங்க. சனி அதை ஏற்படுத்துவார். சனி வந்து பாருங்க, அவர் நினைச்சா எது வேணாலும் செய்வார். சனி கொடுக்க யார் தடுப்பார் அப்படிம்பாங்க, சனி தடுக்க யார் கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக சனி கொடுக்க யார் தடுப்பார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். சனி இங்க கொடுக்க போறாரு. அப்ப சனி உங்களுக்கு நல்லது செய்யணும்னு ஒரு முறை முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னா யாராலையும் அதை தடுக்க முடியாது. இதுதான் உண்மை. ஆக இந்த சனி பகவான் வந்து பாருங்க, பஞ்சம சனியா இருந்து ஏழாம் பாவத்தை பார்க்கறதுனால உங்களுக்கும் உங்க பார்ட்னர்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்றது வரும். ஸோ பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகும். பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகுது அப்படின்னாலே பொருளாதாரத்தில் ஒரு மேன்மை முன்னேற்றம் அப்படின்றது வரும். பொருளாதாரம் நல்லா இருக்குது அப்படின்னாலே எக்கனாமிக்கலி எனக்கு நிறைய ப்ராப்ளம் இருந்தாலும் அங்கே என் கையில் கொஞ்சம் அமௌண்ட் இருக்குது, நான் கொஞ்சம் கேஷ் பார்ட்டினா எனக்கு அதை வந்து டேக்கிள் பண்ணக்கூடிய தைரியம் அப்படின்றது வந்துடும் இல்லைங்களா? ஸோ அதுவும் வந்துடும், கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் பஞ்சம சனியாக இருந்து பதினோராம் பாவத்தை பார்க்குறார். இவர் அந்த ஏழாம் பாவம் பார்ட்னர் பாவம் மட்டும் பார்க்கல, பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தையும் பார்க்குறார். லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால விருச்சிகராசி அன்பர்கள் நீங்க என்ன தொழில் செய்றீங்க அந்த தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது வரும். தொழில் தொழிலில் நல்ல முன்னேற்றம் அப்படின்றது வரதுனால தொழிலில் நல்ல லாபம் அப்படின்றதும் வந்துடும், கவலைப்பட வேண்டாம். ஸோ சனி உங்களுக்கு நிறைய நல்லதை செய்ய போறார். எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் இல்லை இதில். இப்போ ஒரு சிலருக்கு தோணும், எங்க குரு பெருசாக ஃபேவரா இல்லைன்னு சொன்னாங்களே எங்க. ஸோ அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். குரு வந்து பாருங்க அஷ்டம குருவாக இருக்கார். அஷ்டம குருவை பற்றி பெருசாக நம்ம பயப்பட வேண்டாம். அவர் வந்து பாருங்க நாலு வருஷம் சூப்பர் டூப்பராக இருப்பார். அதாவது நாலு மாதம் நாலு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நற்பலன்களை கொடுப்பார். ரெண்டு மாதம் மட்டமான பலன்களை கொடுப்பார். ஒரு மாதம் ஒரே நெகட்டிவ் இம்பேக்டாக கொடுப்பார். அதாவது ஆவரேஜ் ஒரு மட்டமான பலன்கள், ஒரு மாதம் ரொம்ப நெகட்டிவாக கொடுப்பார். அப்போ அது வந்து கொஞ்சம் நம்ம வந்து சில விஷயங்கள்ல கவனம் அப்படின்றது தேவை. அது குரு பயிற்சியில் நாங்கள் உங்களுக்கு தெளிவாகவே சொல்கிறோம். அதே மாதிரி பாருங்க கேது பத்தாம் பாவம், இது ஒரு பெரிய ப்ளஸ். ஒன்றரை வருஷம் கேது தொழிலை நம்மளை நல்லா காப்பாற்றிட்டார். ஆரோக்கியத்தில் விருச்சிகராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. வண்டி வாகனம் போகணும், வண்டி வாகனத்தில் டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. மற்றபடி நம்ம பெருசாக வந்து யோசிக்கணும் அப்படின்றது கிடையாதுங்க. சரி, இப்போ இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி சூப்பராக இருக்காரு, குரு தான் கொஞ்சம் ஃபேவராக இல்லை அப்படின்னாலும் நம்ம திருநெல்வேலியிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து செங்கோட்டையிலேருந்து, அதாவது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் செங்கோட்டையிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்திங்கன்னா சதாசிவமூர்த்தி கோயில் இருக்குது. அந்த இடம் பேர் வந்து பார்த்திங்கன்னா புளியரை தலம். புளியரை தலம் அந்த இடத்துல சதாசிவமூர்த்தி அப்படின்னு இருக்காரு. அந்த கோயிலில் நம்ம போகிறோம் அப்படின்னீங்களான்னா இந்த குரு அஷ்டமத்து குருனால வரக்கூடிய பாதிப்புகள் அப்படின்றது குறையுங்க. சரிங்களா? அதுக்கு மேலே கேது ஒன்றரை வருஷம் நல்லா இருக்காரு, தொழிலில் நல்ல ஒரு அப்லிஃப்ட்மெண்ட்டை கொடுப்பாரு. அப்போ அந்த புளியரை தலம் சதாசிவமூர்த்தியை போய் பார்த்து அம்பிகை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். இது வந்து குருவுக்காக நான் சொல்கிறேன், சனிக்கு நம்ம பெருசாக யோசிக்கணும் அப்படின்றது இல்லை. அதுக்கும் மேலே வந்து பாருங்க, நம்ம நவக்கிரகங்களில் குருவை மட்டும் பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா வீட்டு பக்கத்தில் இருக்க சிவன் கோயில் எதுவாக இருந்தாலும் அங்கே நீங்கள் போகிறீங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தி சன்னதி அப்படின்றது இருக்கும். இப்போ வந்து ஒரு பெரிய கோயில் அப்படின்னா எல்லா சிவன் கோயில்லையும் ஒரு பாரம்பரியமான கோயில், ஒரு புராதன கோயிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி சன்னதி கண்டிப்பாக இருக்குங்க. இப்போல்லாம் சின்ன சின்ன கோயிலெலாம் கூட தட்சிணாமூர்த்தி வச்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா, பைரவர் வச்சுட்டு இருக்காங்க. அப்போ அந்த தட்சிணாமூர்த்திக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மூக்கடலை, வெள்ளை மூக்கடலை ஊற வச்சு மஞ்சள் கலர் நூலில் மாலையாக கோத்துடணும். மாலையாக கோத்துட்டு எடுத்துகிட்டு போய் தட்சிணாமூர்த்திக்கு கொடுத்தா, ஐயர்கிட்ட கொடுத்தா அவர் போடுவார். போட்டுட்டு அவருக்கு ஒரு நெய் விளக்கேற்றி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது நீங்கள் வியாழக்கிழமை தோறும் செய்யுங்க, நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். முடியும் அப்படின்னா ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பொதுவாக வந்து பாருங்க, திருச்செந்தூரும் நாங்கள் வியாழக்கிழமை தான் அங்கே இருக்க மாதிரி முருகனை பார்க்குற மாதிரி சொல்லுவோம். ஆனால் இப்போ வேலை செய்கிறவங்க அதெல்லாம் சாத்தியக்கூறு இல்லை இல்லைங்களா? முடியும்னா வியாழக்கிழமை முருகனை பார்க்குற மாதிரி போங்க. முடியாது அப்படின்னா என்னைக்குனாலும் முருகனை பார்க்குற மாதிரி போங்க. முருகன் தானே அங்கே இருக்க போகிறோம். உங்களுக்கு என்ன வேணும்னு அவனுக்கு தெரியாதா? முருகா அப்படின்ற ஒரு சொல்லுக்கே ஓடோடி வரக்கூடியவன் உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை துடைக்க ஓடோடி வரமாட்டானா என்ன? ஆக அது செய்யுங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த வீட்டு பக்கத்துல இந்த கோயிலுக்கு போக சொன்னேன் பார்த்தீங்களா, தட்சிணாமூர்த்திக்கு மூக்கட்டில் மாலை, அது வியாழக்கிழமை தோறும் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஒய்ஃபு, நீங்கள் லேடி தான் அப்படின்னா நீங்களே போயிட்டு வரலாம். ஆக வீட்டில் யாரோ ஒருத்தவங்க வேலை செய்கிறவங்க, இல்லை பிள்ளைங்களுக்கு அப்படின்னா பிள்ளைங்க நிறைய வந்து இப்போ எங்கே சாமி கும்பிட வருதுங்க, சாமி கும்பிட வராது இல்லைங்களா? அப்போ நம்ம போய் குழந்தைங்களுக்காக போட்டு வரலாம். இது நம்மளுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக சனி பகவான் உங்களுக்கு பஞ்சம சனியாக இருந்து நிறைய பஞ்சங்களை போக்கதாங்க போறாரு. பெருசாக எந்த காம்ப்ளிகேஷனும் கொடுக்க போகிறதில்ல. குரு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், புளியரை தலம் போகணும். அதுக்கும் மேலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணணும். இதுக்கும் மேலே இன்னொரு பரிகாரமும் இருக்குங்க. நிறைய பரிகாரம் சொல்கிறேன், உங்களுக்கு எது முடியுமோ அது பண்ணுங்க. முடியுது அப்படின்னா எல்லாமே பண்ணுங்க, முடியல அப்படின்னா ஏதாவது ஒன்று பண்ணுங்க. இப்போ நம்ம மாதந்தோறும் மாதத்தில் ஒரு முறை, அதாவது மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை இல்லை பௌர்ணமி நலங் நேரங்களில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டு பக்கத்தில் பசுக்கள் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பசுக்களுக்குன்னு ஏதாவது ஒரு உணவு, ஒரு அஞ்சு வாழைப்பழம் வீட்டில் யாருக்கு வந்து விருச்சிக ராசியோ அவங்க கையால் கொடுத்து பசுவுக்கு சாப்பிட வைங்க, அவ்வளோதான். இது மட்டும் பண்ணுங்க போதும். ஆக இத்தனை பரிகாரத்தில் எது உங்களுக்கு சாத்தியமோ அது பண்ணுங்க. குருவை பற்றி எல்லளவும் கவலைப்பட வேண்டியதில்லை, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வாழ்த்துக்கள்.